அப்பதான் முன்னாடி கணக்கு.
சரி, கேஸ் இல்ல, ஊசி போடுறோம் ஒரேடியா.
இல்ல, 1 லட்சம் தள்ளி.
அதான் இதான் ரின்சியா இந்த பூனை.
தொடங்கி ஆறாம் ஆண்டு லைசன்ஸ் தர மாட்டேங்கிற கேளு.
ஓ தருவாங்க போங்க, தருவாங்க போங்க, தருவாங்க.
ஓ தரும். அது உங்களோட பாப்பா அரசாங்கத்துக்கு வந்தா ஓ ஜனாதிபதி வந்தா தருவாங்க உனக்கு.
வாப்பா தான் மினிஸ்டர் ஆகணும். ஜனாதிபதியாக வந்து மினிஸ்டராக வந்து எல்லாம் வந்து
ஓ எல்லாம் வந்தா உனக்கு தருவாங்க லைசன்ஸ்.
இல்லாட்டி பைக் வரல.
ஐயோ
கொஞ்சமா பயப்படாம போலீஸுக்கு முன்னாடி ஓடுறாங்க.
நானே ஓடுவேன்டா. நானும்
கத்தி ஆக்க அவன் இது தண்ணி வருமாடா?
இது வராதம்யா.
தண்ணியை திறக்கலாமா? அதுல லீக் கொண்டு இருக்குது.
இந்த மாடு மிதிச்சு உடச்சி வச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, இணைந்து கொள்ளுங்கள் மஃரிப் அதான் நேரலையுடன் இன்ஷா அல்லாஹ்.
அடே கெஞ்சி கதறி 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 என்ன சார் மாமா என்ன தெரியுமா? போய் வேற நம்பர் ஹலோ பாப்பா இங்க வேற குரல்ல ஹாய்ங்க சரியா?
இன்னும் நிறைய நண்பர்களே வந்துக்கிட்டாங்க. நிறைய நண்பர்கள் வந்திருக்கிறாங்க. அப்படியே பாருங்க, வாண்டு பசங்கள்லாம் இருக்கிறாங்க. பார்த்தீங்களா வண்டு பசங்களை? எங்களோட பள்ளியில் தொழுகைக்காக காத்து கொண்டிருக்கிறோம். வண்டு பசங்க, வண்டு பசங்க, வண்டு பசங்க. அகில் 36, அகில் 36, 53.
53 பேரா?
அதுக்குள்ள 53 அகில்.
இப்பதான் சொன்னாங்க நேரம் இது அதுக்குள்ள.
53லே தான் நிற்கிது. பாப்போம்.
அப்படியே பாயில நீங்க போறீங்க.
நார வாயா, நாத்த வாயா. 87.
அங்கட முகம் தான் வருது.
87. இன்ஷா அல்லாஹ் இணைந்து கொள்ளுங்கள் மஃரிப் தொழுகைக்கான அதான் நேரலையுடன் இன்ஷா அல்லாஹ். இன்னும் சில நேரங்களில், இன்னும் 10 நிமிஷம், 10 நிமிஷம் இருக்கு. 116 அகில், 116 அகில், 116. ஓடி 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 ஓடியா. கிளைமேட் சூப்பராக இருக்குது நண்பர்களே. இன்றைக்கு மழையுடன் கூடிய வானிலைன்ற காரணத்தால் வேற லெவலில் இருக்குது வானம். பாருங்க, மேகங்கூட்டம். 58, 58 ஆயிட்டு.
பார்க்கலாம் பார்க்கலாம். நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து நேரலை கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். மஃரிப் தொழுகைக்கான அதான் நேரலையுடன் இணைந்து கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். இன்னும் சொற்ப நேரங்களில் 143 டாப் 143 இன்ஷா அல்லாஹ். நேரலையுடன் இணைந்து கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். நிறைய பேர் வாரீங்க சப்ஸ்கிரைப் செய்யல. AK creation where this is from Sri Lanka north Vavuniya, north city of Vavuniya. நீங்கள் bro AK creation where are you from? பிள்ளைகள் கிளாஸாம்மா போங்க, அங்கே போங்க, மதரசா போங்க. இல்லை நிற்க வேணாம், உள்ளுக்கு போங்க. ரெயின் டேய் டேய் சொன்னேன். அடே நான் சருண்டு தான்டா சொன்னேன், நான் சருண்டு தான்டா சொன்னேன். ப்ளீஸ் துவா. கண்டிப்பாக ப்ரோ, உங்களுக்கும் துவா. 16 16 16க்கு போயிட்டு அடே சரோஜ் சரோஜ் விழுந்துட்டுரா. 16 பேர்ரா, 16 141 பேரை காணையில். பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம். நிறைய பேர் வருவாங்க, நிறைய பேர் வருவாங்க இன்ஷா அல்லாஹ். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, இணைந்திருங்க. 76 மரா கொடுது மரா கொடுது மரா கொடுது.
கூடி கூடி குறையுது.
அது வந்து வந்து போகிறது ஆக்கள்.
வந்து வந்து வாகனத்துல வந்து ரிவேஷன் போகுது.
ஓ ரிவர்ஸ் கியர் போட்டு எனக்கு பார்க்க பிடிக்க. ஓம்மா இங்கே பாருங்க மக்கள், பண்ணிக்கோங்க. 76 பேர் தான் இருக்குது. பார்ப்போம். இவர் ஒரு வருங்கால மௌலவி காக்கா, சரோஜ் காக்கா,
மொளை காக்கா, ருச்சி காக்கா, சாஜி காக்கா இல்ல உங்களுக்கு
சரோஜ் காக்கா
அடே
தம்பி மகன் மகன்
காக்கா 111.
சேட்டுக்காரன்.
இந்த பாரு சரோஜ் 111.
ஓ
சரோஜ் காக்கா, அது முஃபீர் காக்கா, அது சரக்கு காக்கா.
எல்லாம் காக்கா காக்கா.
எல்லா காக்கா மாதிரி இருக்கிறாங்க பாருங்க.
நைம் காக்கா இருக்காரு முன்னுக்கே.
ஏகே
நைம் காக்கா
ஓ எல்லாரும் பாருங்க, எல்லாரும் எல்லாம் லைவ்ல ரெடியாக நிற்கிறாங்க. என்னடா ஓட்டப்பல்லு பார்க்குற போனடா இது, இத்து போனவன் என்ன பார்க்குறான்னு பாருங்க மகளே.
இட்டு போனவன்.
ஏகே அது என்னது? ஏகே
ஏகே கிரியேஷன் விளையாண்டு கேட்டாரு, நாங்கள் போட்டிருந்தோம்.
வேயா
50 பேர். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க போல.
வயான் ப்ரோ.
ஜசாக்முல்லா ஹைர். Subscribe to join. இன்னும் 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 7 நிமிஷத்தில் இன்ஷா அல்லாஹ் மஹரிப் தொழுகைக்கான அதான் நேரலை ஒளிபரப்பு செய்யப்படும். இணைந்து கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். அறிவிப்பாளர் மாதிரி அறிவிச்சுக்கிட்டு இருக்கிறேன் நான் வேறு.
ஐயோ நல்லா இடுப்புலாங்க.
நல்லா விழுந்தியா? ஓம்மா குப்புரா விழுந்தாரு ரிவர்ஸ்ல அடிச்சு.
நல்ல வேலை.
ஓமா
அந்த
58 பேர். Jadhu Sidhu hello, hi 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 Jadhu. Jeetha Sidhu எந்த இடம் எங்களுக்கு தெரியலையே, நீங்கள் எந்த இடம்னு சொல்லுங்களேன். கை நோவுதப்பா. டேய் நெளியாடா பின்னுக்காயிடுறா ஓனாண்டி பத்துறானு இவனும் படுற பாட்டை பாருங்க மக்களே. இந்த கோமண வா பயலுவோ ஓனாண்டி பத்துறமோ என்ன பண்ணுறான்னு பாருங்க. பாப்போம் பாப்போம், இன்னும் நேரலையில் யார் வந்து இணைஞ்சு கொள்றீங்க இன்ஷால்லா.
62 62.
வேகமாக வாங்க. 62 பேர் இருக்கிறீங்க. இது பத்தாது, இது பத்தாது.
76.
யார் வந்தீங்க? ஃபாத்திமா ஃபர்வீன், வாலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
பாத்திமா வீணா
Fathima Farveen, Jeetha Sidhu hi. Jeetha, Jeetha okay okay Jeetha, okay Jeetha, Jeetha version 1 2 3 comedy button, sorry சும்மா ஃபன்னுக்கு தான். ஃபாத்திமா ஃபர்வீன், நீங்கள் எந்த இடம்?
வாய கலக்கி
அஃப்ரோஸ் கான் அஸ்ஸலாமு அலைக்கும். வாலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சொல்லுங்களேன்டா சலாம்.
வலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி
ஏ ஒழுங்கா சலாத்துக்கு பதில் சொல்லுங்க.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
30 நன்மை எடுக்கலாம், ஃபுல்லாக சொல்லுங்க சலாத்துக்கு பதில். முழுமையாக சொன்னீங்கன்னா 30 நன்மை கிடைக்கும்.
வஅலை
வேற யார் இருக்கிறேன்?
இவன் அக்கில மாதிரி குறவனோடு கொஞ்சம் கிடையாது.
நாங்கள் சிலாவோ, நாங்கள் வந்து நோர்த் Srilanka. 8க்கு மேலே டைம் கிடையாது, இந்த 4 நிமிஷம் கிடையாது.
என்ன போலையா காவலி
மேலதையும் இது எந்த ஊர்? இது வந்து வவுனியா.
போனியல
இது வவுனியாவில் பாருங்க, பெரிய முஃப்திமார்லாம் இருக்கிறாங்க, வளர்றாங்க, வருங்கால முஃப்திமார்கள்லாம் இருக்கிறாங்க, பாத்துங்க.
ஆஹா
எப்படி அப்படி
இவர் சின்ன மோதி அப்பா, பாருங்க எங்கட மோதி அப்பா.
ராசித்திர மோதியா
சின்ன மோதி அப்பா வைக்கிறாரு பாருங்க. இது எந்த ஊர்?
நவீன மச்சான் நவீன
அப்ப கதேசோ என்ன ஜசது
நதியில மச்சான் தங்கி
மச்சானா
அப் கசகோ, ஆப் கசகோ, ஐ அம் Srilanka ஹே.
பாஷா ஹே
ஆமீன். இந்தியாவுல இருந்து கேட்கிறாங்க, இந்தியாவுல இருந்து கேட்குறாங்க.
பாஷா ஹே.
ஆப் கியாசோ, நீங்க எங்கடான்னு கேட்குறாங்க.
அப்படின்னா அது எந்த மொழியா?
இது என்ன? சைன் ஜைனப் அஸ்ஸலாமு அலைக்கும். வாலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து தங்கச்சி.
சமீன் ஜைன் வசதி கோல் எடுக்குமா?
யார் இது கேட்ட பேரா இருக்கு?
இல்லைம்மான், அது ஃபாத்திமா. இன்ஷா அல்லாஹ் ஹைர் ஆகட்டும். கண்டிப்பாக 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 இன்ஷா அல்லாஹ்.
என்ன என்ன
இன்னும் 3 நிமிஷம் இருக்காதான் எனக்கு. அது வரைக்கும் குட்டி மோதி சாப்பாவை பார்த்துக்குங்க, குட்டி மோதி சாப்பாவை பாருங்க.
வரும்போதே
சைட் கட்டெல்லாம் வெட்டி எடுமாடி.
மோஷா
சரோஜ் எப்போ போகிற மதரசாக்கு?
13ஆம் தேதி
13ஆம் மாஷா அல்லாஹ்.
என்ன மாதிரி காஷ்மீர் தானே?
காஷ்மீர் ஒரு மத்தியானம் மடக்கலாம் போறோம்.
ஃபாத்திமா சுஹைல் வாலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இல்ல நாங்க ஓட்டமா ஓட்ட விழுந்த மாவடி
டேய் ஓட்ட மாவடிடா, கேளு அப்பாட்ட கேளு. ஓட்ட மாவடிக்கு வந்து அப்பா தூங்கினது.
பள்ளிக்கு
அது ஒரு உத்தவாளி ஊர் உண்டு. வா போ கடலுக்கு.
அகில் வந்தியா?
ஓ உங்களோட மச்சான வந்து நல்ல முதல்ல
அது நுழம்பு
ஐயோ அப்ப அவன்
டேய் இடிக்காங்கடா. தமீம் தி திங்கர், பள்ளிக்கூடம் உள்ள எல்லோரும் இதை பள்ளியில் என்ன?
அப்படின்னா
ஜமீன் ஜைனப், இது எங்க? இது வந்து வவுனியா, Srilanka north city.
டிஸ்ட்ரிக்ட்.
பார்க்க போயிட்டான்.
அகில் 6 8க்கு தான் வாங்க.
ஓ அது வரைக்கும் இருப்போம். என்ன
அடே ஒரு அக்கில்
எனக்கு எங்க இது எங்க? Okay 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 okay. இங்கே பாருங்க குட்டீஸ் குட்டீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் பண்ணுங்க. ஜைனப் ஓகே ஓகே, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜைனப் ஃபாத்திமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்கள் எல்லாருமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நேரலில் இணைந்து கொள்ளுங்க. ஒவ்வொரு நேரமும் 5 நேர வக்துக்கும் அதான் நேரலை விடுவோம்.
மற்றவனுக்கு டொக்கு பிடிக்கும்.
அதான்
லைவ் பயான்கள் இருக்குது, தர்பியாக்கள் இருக்குது.
குச்சிக்கு குச்சிக்கு
டேய் கத்தக்கூடாதா? இப்படி நேரலைகள் நிறையவே இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இணைந்து கொள்ளுங்கள்.
அடுத்துல பிடிச்சி இப்ப இவனை இடிப்பு
சரி, 7 அகில் இப்போ டைம் செட்.
இங்க பாருங்க, இவனை பாருங்க, இவனுக்கு அறைவா இருக்கு.
டேய் சண்டை பிடிக்காங்கடா பள்ளியில், ஏன்டா சண்டை பிடிக்கிறீங்க?
இவனை பாருங்க, அவர் எத்தனை மணி பாப்பார். அகிலா இந்த நைமா மரடி.
சண்டை பிடிக்கா. இன்ஷா அல்லாஹ் அதானுக்கான நேரலையில் இணைந்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ். கத்தாத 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 கத்தாத, லைவ்ல இருக்குது பள்ளிக்குள்ளே கத்தாதீங்கடா.
14 பேர் வந்துட்டாங்க.
அது வருவாங்க. கொஞ்சம் கொஞ்சம்
அகில் அழகான பொண்ணு பாருங்க, எவ்வளோ அழகு.
அன்றைக்கு ஒரு கடன் இருக்கு எனக்கு மாமாக்கு. என்ன தசிர் மாமாவோட நாத்தன் உனக்கு பரவாயில்ல பரவாயில்ல, இப்போ வேணாம் இப்போ வேணாம்.
அதனால இங்காலே
பரவாயில்ல, அது இன்னொரு நாளைக்கு சொல்லுவேன்.
நான் சொல்லுவேன் அகில் ஓடுங்க.
கொஞ்சம் பரவாயில்ல. மகத் தொழுகைக்கான ஆதார் நேரலை, மருத்துவர்களுக்கான ஆதார் நேரலை, மஹ்ரிப் தொழுகைக்கான அதான் நேரலை. அது இவன் உட்கார்
மகரை
மகளிர் ஆதாரம்
ஆதாரம் கண்டு கேட்குறான் கூகுள்கார.
எனக்கு எப்படி என்ன ஓட்டம்
டேய் தம்பி கொஞ்சம் எங்களுக்கு லைவ் போட்டுருக்கு,
அதான்
லைவ் போட்டுருக்கோம். நல்லா பேசுகிறாங்க தம்பி. கத்தாங்க, கதைக்கு கூடாது. கதைக்கு பிரச்சனை கட்டிட்டீங்க. நான் லைவ்ல இருக்குது இப்போ. சரி, அங்கே போங்க, அங்கே போய் அங்கே அடே அங்கே இருந்தால் தானே நீங்கள் தெரியுங்க. அங்கே இருந்தீங்க, நான் எடுக்கிறேன் எல்லாரையும். சரி ஒரு வாரம் சொல்லுங்க.
இல்லையா?
ம் வடிவா சொல்லுங்க, போயிடலாம். அங்கே சொல்லுங்க, போ போ போ.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله.
துஆ செய்யுங்க.
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمد الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما.